ப்ரைஸ் பாருங்கள், 4000 கொடுத்துட்ருக்காங்க. நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா 3000 கொடுத்துட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா 30 kg வரைக்கும் தாங்கக்கூடிய வண்டி இது. இதுனா சூப்பர் பைக் இருக்குது. சூப்பர் பைக்கில் வந்து டுகாட்டி சூப்பர் பைக் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா கலர் ஆப்ஷன் ரெட்டு, ப்ளூ ரெண்டு கலர் ஆப்ஷன் கொடுத்துட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 18,000 கொடுத்துட்ருக்காங்க. நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா வெறும் 14,000 கொடுத்துட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா 100 kg வரைக்கும் தாங்கக்கூடியது. பெரிய மாடலு பென்ஸ் மாடல் இருக்குது. அது இல்லாமல் BMW இருக்குது. இது இல்லாமல் நிறைய மாடல் இருக்குது. போகோ, ஃபோர்டு, அது மாதிரி நிறைய மாடல் இருக்குது. இது பெரிய மாடல் ஜீப் பார்த்தீங்கன்னா ரெண்டு குழந்தை கூட உட்காந்துக்கலாம். சின்ன பிள்ளைங்க இருந்தால் ரெண்டு குழந்தை உட்காந்து ஓட்டக்கூடிய வண்டி தான். இது பார்த்தீங்கன்னா ஒரு 60 கிலோ வரைக்கும் வெயிட் கெப்பாசிட்டி தாங்கக்கூடிய வண்டி. இது வந்து 2 வயசுலேருந்து 8 வயசு வரைக்கும் ஓட்டலாம் இந்த ரெண்டு மாடலுமே. இது பார்த்தீங்கன்னா மார்க்கெட்லேயும் சரி ஆன்லைன்லேயும் சரி 12,000 வரைக்கும் விற்றுட்டு இருக்காங்க. நம்ம கடைக்கு வாங்க, வெறும் 9,500 நாங்கள் கொடுத்துட்ருக்கோம்.
ஸோ வணக்கம் மக்கள், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப சூப்பரான ஹாப்பியாக இருக்கேன். நீங்களும் ரொம்ப சூப்பரான ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Welcome back to our channel. So இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ வந்து பேட்டரி டாய்ஸ் வந்து சேல் பண்ணக்கூடிய இடத்துக்கு தான் வந்திருக்கோம். அதாவது battery car and bike. So எங்கே இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம திருச்சி ஏர்போர்ட் ஒயர்லெஸ் ரோட்டில் வந்து இருக்குது. நீங்கள் மார்க்கெட் ப்ரைஸ்லையும் சரி ஆன்லைன் ப்ரைஸ்லையும் சரி ரெண்டுத்துமே கம்பேர் பண்ணால் நம்ம கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டாக எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்துட்டே வந்து வாங்கிக்கலாம்னு இருக்காங்க. ஸோ பக்கத்தில் நிற்கிற அண்ணா தான் இருக்காங்க. அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கண்ணா. வணக்கண்ணா, நல்லா இருக்குண்ணா.
நல்லா இருக்கீங்களா? உங்கள் நேம் சொல்லிருங்கண்ணா.
என் பேர் வந்து முகமது இத்ரிஸுங்க. நம்ம கடை பேர் பார்த்தீங்கன்னா கிட்ஸ் வேர்ல்டு, குழந்தைகள் உலகம். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி ஏர்போர்ட்டுக்கு ஆப்போசிட்டில் வயர்லெஸ் ரோடும் உள்ளே வரும். உள்ளே சைட்டாக உள்ள வந்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் ஆட்டி மினி மண்டபம் இருக்கும். அது பக்கத்தில் சந்தில் வந்தாங்கன்னா ரெண்டாவது கடை.
ஓகே,
ரெண்டாவது கடையில் பார்த்தீங்கன்னா கிட்ஸ் வேர்ல்டு போர்டு வச்சுருப்போம். மெயினாக குழந்தைகளுக்கான பைக்கு, கார், ஜீப் எல்லாமே பண்ணிட்டுருக்கோம். அதுவும் ஹோல்சேல் ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம்.
ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோல்சேலில் கொடுத்துட்ருக்கோம்.
ஆமாங்க, இப்போ வந்து ஆஃபர் ப்ரைஸில் நம்ம வீடியோ கண்டி நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இப்போ பாருங்கள், நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம கடை வந்து 7 வருஷமாக ரன் ஆகிட்டு இருக்குங்க. 7 இயர்ஸ் கடை தான் அது.
ஓகே
ப்ளஸ் வந்து கவர்மெண்ட் அப்ரூவலோடு தான் பண்ணியிருக்கோம். GST எல்லாமே இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து யாருமே தர முடியாத ரேட்டுங்க. மார்க்கெட்லேயும் சரி ஆன்லைன்லேயும் சரி யாரும் தர முடியாத ரேட்டு தான் நம்ம கடையில் கொடுத்தோம்.
ஓகே,
ஏன்னா நம்ம கடைக்கு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி 40-50 கடைக்கு மேலே நம்மள்ட்ட வந்து எடுத்துகிட்டு போய் பர்ச்சேஸ் பண்ணி வியாபாரம் பண்ணுறாங்க. அவங்களுக்கு கொடுக்குற ரேட்டு தான் இப்போ கஸ்டமர் கொடுக்கலாம்னு சொல்லி நம்ம நினச்சி அந்த வீடியோ கொடுத்துட்ருக்கோம்.
அதாவது ஒரு பீஸ் எடுத்தாலுமே ஹோல்சேல் ரேட்டில் தான் கொடுத்துட்ருக்கீங்க.
ஹோல்சேல் ரேட்டில் கொடுத்துட்ருக்கோங்க. ஆமாங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஏன்னா அது இல்லாமல் நம்ம சர்வீஸ் சப்போர்ட் இருக்குது. அது இல்லாமல் ஸ்பேர் சப்போர்ட் மெயின் நம்ம கடையில் எடுக்கிறவங்களுக்கு சுவிட்சாக இருக்கட்டும், மோட்ரு சம்மந்தப்பட்ட எது எந்த பார்ட்ஸாக இருக்கட்டும், நம்மள்ட்ட எல்லாமே ஸ்பேர் சப்போர்ட் இருக்குது. அது இல்லாமல் 6 மந்த் வந்து வாரண்டி கொடுக்குறோம். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சர்வீஸ் சப்போர்ட் வந்து வெளியூருக்கும் போய் பார்க்குறதுக்கு ஆள் இருக்காங்க. திருச்சியில் பார்த்தீங்கன்னா லோக்கலில் வந்து 1க்கு 2 பேர் வச்சுருக்கோம். நீங்கள் நேரில் வந்து கூட சர்வீஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இது வந்து நம்மளோட பொருளை நம்பி எடுக்கிறாங்க. அதனால ஸ்பேர் சப்போர்ட்டு சர்வீஸ் சப்போர்ட்டு முழுசாக நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க.
இன்னொன்று கேட்கணும்னு நினச்சேன், வாரண்டி வந்து எந்த அளவுக்கு நான் கொடுத்துட்ருக்கீங்க?
6 மந்த் வாரண்டிங்க நம்ம.
6 மாதம் கொடுத்துட்ருக்கோம்.
ஆமாம், 6 மாதம் வரைக்கும் கொடுத்துட்ருக்கோம் பண்ணி.
சரி ஓகே, நான் வீடியோக்குள்ளே போய் என்னென்ன கலெக்ஷன் இருக்குன்னு பார்த்துடலாமா?
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க மக்களே. இவங்க அண்ணன் சொன்ன மாதிரி ஆன்லைன்லேயும் சரி இதுலேயும் சரி ரேட் கம்மின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வீடியோக்குள்ளே போய் பார்த்துருந்தாலும் நம்ம சேனல் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் மக்களே, நம்ம கடை பார்த்தீங்கன்னா கிட்ஸ் வேர்ல்டு, குழந்தைகள் உலகம். நம்ம கடை பார்த்தீங்கன்னா திருச்சி ஏர்போர்ட் கிட்டே இருக்குது. நம்ம குழந்தைகளுக்கான மெயினாக பார்த்தீங்கன்னா பைக்கு, காரு, ஜீப் எல்லாமே ஹோல்சேல் ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். நம்ம பார்த்தீங்கன்னா பைக்கு பார்த்தீங்கன்னா 3000லேருந்து ஆரம்பிச்சு, கார் பார்த்தீங்கன்னா 6000லேருந்து ஆரம்பிச்சு கொடுத்துட்ருக்கோம். ஜீப் இந்த நிறைய கலெக்ஷன் நம்மள்ட்ட இருக்குது. வெறும் 7000லேருந்து கொடுத்துட்ருக்கோம். நம்ம ஹோல்சேல் முறையில் தான் கொடுக்குறோம். கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 4000 விற்றுட்டு இருக்காங்க. மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 4500 வரைக்கும் போயிட்டுருக்கு.
இந்த மாடல் பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா வெறும் 3000 கொடுத்துருக்கோம். 1 இயர் பேபிக்கெல்லாம் கிஃப்ட் பண்ணுற மாதிரி பைக்கு தான். வித் மோட்டர் ஆப்ஷனோட கொடுத்துருக்கோம். குழந்தை உட்காந்து தன்னாலே ஓட்டிக்கலாம். முன்னாடி பின்னாடி பட்டன் இருக்குது. அது இல்லாமல் மியூசிக் பட்டன் எல்லாமே இருக்குது. 30 kg வரைக்கும் தாங்கக்கூடிய வண்டி இது. இது பார்த்தீங்கன்னா 1 to 3 years வரைக்கும் ட்ரைவ் பண்ணலாம். இது பாருங்க, குழந்தைகளுக்கு கிஃப்ட் கொடுக்குறதுக்கு 1 இயர் பேபிக்கு நல்லா இருக்கும் இந்த மாடல். இந்த ஹார்லி டேவிட்சன் பைக் பார்த்தீங்கன்னா 1 to 4 years வரைக்கும் ஓட்டலாம். இது பார்த்தீங்கன்னா மார்க்கெட்லேயும் ஆன்லைன்லேயும் பார்த்தீங்கன்னா 5000 கொடுத்துட்ருக்காங்க. நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா வெறும் 4000 ரூபாய்க்கு ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். அடுத்து பாருங்கள், மினி வெஸ்பா. இது பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து 1 to 5 years வரைக்கும் ஓட்டலாம். இதில் பார்த்தீங்கன்னா மோட்டர் ஆப்ஷன் தான். கால் ஆக்சிடென்ட், ஃபார்வர்டு பேக்வர்டு பட்டன் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா 6000 ரூபாய்க்கு வித்துட்ருக்காங்க. நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா வெறும் 5000 கொடுத்துட்ருக்கோம். அடுத்து பாருங்கள், இது வந்து ஸ்போர்ட்ஸ் மாடல் பைக்கு. இது பார்த்தீங்கன்னா வித்து ரிமோட் ஆப்ஷனோட கொடுத்துட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா குழந்தைய தன்னால் ஓட்டிக்கலாம். அது இல்லாமல் நம்ம ரிமோட்டும் கொடுப்போம். இதில் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே கலர் ஆப்ஷன் இருக்குது. ரெட் இருக்குது, எல்லோ இருக்குது, ஒயிட் இருக்குது. இது மாதிரி 4-5 கலர் ஆப்ஷன் இருக்குது. நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா மினி புல்லட் பைக் இருக்குது. இந்த பைக் பார்த்தீங்கன்னா கலர் ஆப்ஷனோட இருக்குது. நம்மள்ட்ட எல்லோ இருக்குது, ஒயிட் இருக்குது, ரெட் இருக்குது, 3 கலர் ஆப்ஷன் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ரியல் ராயல் என்ஃபீல்டு பைக் மாதிரியே இருக்கும். இது பார்த்தீங்கன்னா 1 to 5 years வரைக்கும் ஓட்டலாம். இது வந்து 30லேருந்து 35 kg வரைக்கும் தாங்கக்கூடியது. இது பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் 6500 வித்துட்ருக்காங்க. நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸில் 5000 கொடுத்துட்ருக்கோம். அடுத்து பாருங்கள், மினி R15 bike. இதுதான் சார் மினி R1 யமகால வந்து இருக்குது. இது பார்த்தீங்கன்னா டயரில் லைட்டு எல்லா ஆப்ஷனும் வந்துடும் உங்களுக்கு. வண்டி ஆன் பண்ணாலே போதும். இது பாருங்கள், உங்களுக்கு வந்து ஹேண்ட் ஆக்சிலேட்டு, கையில் திருவினா போதும், முன்னாடி பின்னாடி போகும். அது இல்லாமல் காலில் பிரேக் ஆப்ஷன் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் மோட்ரு டபுள் பேட்டரி மக்கள், 2 மோட்ரு 2 பேட்டரி வந்துடும். இது வந்து 1 to 6 வயசு வரைக்கும் ஓட்டலாம். 40 kg வரைக்கும் தாங்கக்கூடிய வண்டி. இது நம்ம கொடுக்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 6500 கொடுத்துட்ருக்கோங்க. இதில் கால் ஆக்சிடென்ட் எடுத்துக்கிட்டாங்கன்னா 5500 ரூபாய்க்கு நம்மள்ட்ட இருக்குது. இதே மாதிரி மாடலு. இதில் பார்த்தீங்கன்னா ரெட்டு ப்ளூ 2 கலர் ஆப்ஷன் கொடுத்துட்ருக்கோம். அடுத்து பாருங்கள், பெண் குழந்தைகளுக்கான வெஸ்பா பைக் நம்மள்ட்ட இருக்குது. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் மோட்ரு டபுள் பேட்டரி ஆப்ஷனில் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இது ஃபுட் ஆக்சிலேட்டு 2 ஆப்ஷன் இருக்குது நம்மள்ட்ட. கால் ஆக்சிலேட் இருக்குது, கை ஆக்சிலேட் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா கால் ஆக்சிலேட்டு. இது பார்த்தீங்கன்னா 1 to 7 years வரைக்கும் ஓட்டலாங்க. இது டபுள் மோட்டர்னால ஒரு 40 kg வரைக்கும் வெயிட் தாங்கக்கூடிய வண்டி. இது நம்ம கொடுக்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 7000 கொடுத்துட்ருக்கோங்க. அதே ஒரு ஹேண்ட் ஆக்சிலேட் எடுத்துக்கிட்டாங்கன்னா இது பாருங்கள், கையில் திருவுனா போகிற வண்டி. அது இல்லாமல் உங்களுக்கு காலில் பிரேக் ஆப்ஷன் எல்லாமே வந்துடும். எல்லாமே பார்த்தீங்கன்னா USB pen drive ஆப்ஷனோட கொடுக்குறோம். மியூசிக் பட்டன் எல்லா வண்டியிலையுமே இருக்குது. இது பாருங்கள், கையில் திருவுனா முன்னாடி பின்னாடி போகும். சுவிட்சை போட்டு ஜஸ்ட்டு சுவிட்சை போட்டு கையில் திருவுனா போதும். இங்கே இருங்க, வண்டி திருவுனாலே போகும். பெண் குழந்தைகளுக்கு எடுத்து கொடுக்குறது அருமையான வெஸ்பா பைக் நம்மள்ட்ட இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு 40 kg வரைக்கும் தாங்கக்கூடிய பைக் வந்து வெறும் 7500 கொடுத்துட்ருக்கோம். அதெல்லாம் பெரிய மாடல் பைக் எல்லாமே இருக்குது பசங்களுக்கு. அதையும் நான் காட்டுறேன் பாருங்கள். ஏன்னா பெரிய பைக் இருக்குது பாருங்கள், நான் காட்டுறேன் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் மோட்ரு டபுள் பேட்டரிங்க. 2 மோட்ரு 2 பேட்டரி வந்துடும். அது இல்லாமல் ஹேண்ட் ஆக்சிலேட்டுங்க. இங்கே இருங்க, கையில் திருவினால அவ்வளோ ஸ்பீடு இருக்கும் உங்களுக்கு. வெயிட் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிலோ வரைக்கும் தாங்கும். அந்த ஹார்லி டேவிட்சன் பார்த்தீங்கன்னா கலர் ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ எல்லோ பார்க்குறோம், அது மாதிரி ரெட் இருக்குது, க்ரீன் இருக்குது, ஒயிட் இருக்குது. மார்க்கெட்லேயும் ஆன்லைன்லேயும் பார்த்தீங்கன்னா அது 9500 வரைக்கும் கொடுத்துட்ருக்காங்க. நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா வெறும் 8500 ரூபாய்க்கு இவ்வளோ பெரிய Harley Davidson bike double motor double battery கொடுத்துட்ருக்கோம் மக்களே. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித்து பென்ட்ரைவ் ஆப்ஷனோட வந்துடும். எல்லா வண்டியிலுமே பென்ட்ரைவ் ஆப்ஷன் இருக்குது. மியூசிக் பட்டன் எல்லாமே வந்துடும். எனக்கு ஜஸ்ட்டு சாங் ஆன் பண்ணுறேன்.
ஆன் பண்ணி மியூசிக் சாங் ஆன் ஆயிரும். அடுத்து பாருங்கள், நம்மளுடைய Yamaha R3 bike இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 12 volt motor, 12 volt battery with hand ஆக்சிலேட்டரோட வந்துடும். இல்லாமல் உங்களுக்கு காலில் பிரேக் வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா டயரில் லைட் ஆப்ஷனோட உங்களுக்கு கிடச்சிரும். உங்களுக்கு ஃப்ரண்ட் டயர், பேக் டயர் எல்லாமே லைட், LED light எரியும். இது பார்த்தீங்கன்னா வெயிட் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 60லேருந்து 70 கிலோ தாங்கக்கூடிய வண்டி. ஏன்னா அது 12 வோல்ட் மோட்ரு போட்டிருக்கோம். இது நம்ம வந்து ஆன்லைன்லேயும் சரி மார்க்கெட்லேயும் சரி 11,000 ரூபாய்க்கு விற்றுட்டு இருக்காங்க. நம்ம கடைக்கு வாங்க, வெறும் 9,000 நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். அதுவும் ஆஃபர் ப்ரைஸில் 9,000 நம்ம சேல் பண்ணிகிட்டு இருக்கோம். அது இதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யமகாலே பார்த்தீங்கன்னா R15 bike இருக்குது. R15 இவ்வளோ பைக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு கலர் ஆப்ஷன் இருக்குது. இது பாருங்கள், ரெட் இருக்குது, ப்ளூ இருக்குது. இது இல்லாமல் ஒரு கலர் எக்ஸ்ட்ராவே இருக்குது, நம்மளோட பிளாக் கலர் இருக்குது. மொத்தம் மூணு கலரு. நல்ல ஹையஸ்ட்டாக சேல் ஆகிட்டு இருக்கக்கூடிய R15 bike பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா வெறும் 9,000 கொடுத்துருவோம். நீங்கள் ஆன்லைன்லையும் செக் பண்ணுங்கள், மற்ற கடையிலையும் செக் பண்ணுங்கள். இன்னை வரைக்குமே 10லேருந்து 11,000 விற்றுட்டு இருக்காங்க. நம்ம கடைக்கு வந்தீங்கன்னா வெறும் 9,000 இப்போ எடுத்துகிட்டு போகலாம். வெறும் ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குற மக்களே, 2 to 10 வயசு வரைக்கும் ஓட்டலாம். இதோட வெயிட் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 60லேருந்து 70 கிலோ வரைக்கும் தாங்கக்கூடிய வண்டி. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா 12,000 வரைக்கும் போயிட்டு இருக்கு. நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா வெறும் 9,500 கொடுத்துட்ருக்கோம் இந்த மாடலு. அடுத்து பாருங்கள், நம்ம கடையில் நல்லா ஃபாஸ்ட்டாக சேல் ஆகக்கூடிய ஹோண்டா பைக் இருக்குது. ஹோண்டாவில் பாருங்கள், CBR bike. இதில் பாருங்கள், நிறைய கலர் ஆப்ஷனோட கொடுத்துருக்கோம். இது பாருங்கள், எல்லோ இருக்குது, ஒயிட் இருக்குது, இது இல்லாமல் ரெட் இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒயிட் வித்து க்ரீன் இருக்குது. மொத்தம் 4 கலர் ஆப்ஷன் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா வெயிட் கெப்பாசிட்டி 80 கிலோ தாங்குங்க. இது பார்த்தீங்கன்னா டபுள் மோட்டர், டபுள் பேட்டரி, நல்லா பெரிய மோட்டர் வந்துடும். ரெண்டு பேட்டரி ஆப்ஷனோட வந்துடும். இது மோட்டர் அங்கே இருங்க, ஸ்பீடை பாருங்கள். ரெண்டு மோட்டர்னால உங்களுக்கு ஹையஸ்ட் ஸ்பீடாக இருக்கும். இது உங்களுக்கு வந்து குழந்தைங்க வந்து உட்காந்து ஓட்டுறப்ப நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஒரு 2 வயசுலேருந்து 12 வயசு வரைக்கும் ஓட்டலாங்க. பெரிய பிள்ளையாக இருக்காங்க, அப்படி ஓட்டணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா இது மாதிரி வண்டி எடுத்து கொடுங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா 14,000 வரைக்கும் விற்றுட்டு இருக்க வண்டி நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா ஆஃபர் ரேட்டில் வெறும் 11,000 கொடுத்துட்ருக்கோம். மார்க்கெட்டில் யாருமே தர முடியாது. நீங்கள் எங்கே வேணால் செக் பண்ணிக்கலாம். நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா வெறும் 11,000 ரூபா தான். இது இப்போ வெயிட் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 80 கிலோ தாங்கக்கூடிய ஹோண்டா CBR bike வந்து வெறும் 11,000 கொடுத்துட்ருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா சூப்பர் பைக் இருக்குது. சூப்பர் பைக்கில் வந்து டுகாட்டி சூப்பர் பைக் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா கலர் ஆப்ஷன் ரெட்டு, ப்ளூ ரெண்டு கலர் ஆப்ஷன் கொடுத்துட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 18,000 கொடுத்துட்ருக்காங்க. நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா வெறும் 14,000 கொடுத்துட்ருக்கோம். ஒரு வயசு ஏஜ் பார்த்தீங்கன்னா 2 வயசுலேருந்து 16 வயசு வரைக்கும் ஓட்டக்கூடிய வண்டி தான் சூப்பர் பைக்கு. இதோட வெயிட் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 100 kg வரைக்கும் தாங்கக்கூடியது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து full and full hand axle தான். வித் டயரில் LED லைட்டோட வந்துடும். லைட்டாக திரும்பினாலே போதும், வண்டி நல்லா ஹெவியாக போகும். இது இல்லாமல் உங்களுக்கு வந்து ரெண்டு மாடல் இருக்குது. சூப்பர் பைக்கில் BMW super bike நம்மள்ட்ட இருக்குது. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா ரெட்டு, ப்ளூ, பிளாக் மொத்தம் 3 கலர் ஆப்ஷன் இருக்குது. இந்த ரெண்டு பைக்குமே பார்த்தீங்கன்னா 100 kg வரைக்கும் தாங்கக்கூடியது. ஒரு 2 வயசுலேருந்து ஒரு 16 வயசு வரைக்கும் பெரிய பிள்ளைங்க இருக்காங்கன்னா இது மாதிரி மாடல் எடுத்து கொடுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா நம்ம ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா 18,000 விற்றுட்டு இருக்க வண்டி வந்து நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா வெறும் 14,000 கொடுத்துட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைகளுக்கான பேட்டரி பைக் எல்லாமே பார்த்தோம். இப்போ நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். நம்ம பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பைக் பண்ணிகிட்டு இருக்கோம். குழந்தைகளுக்கான பெட்ரோல் பைக்கு இது பார்த்தீங்கன்னா 50 cc bike கொடுத்துட்ருக்கோம். ஸ்டார்டிங் மாடல் பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் மாடல் பைக் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 2 வயசுலேருந்து ஆரம்பித்து 10 வயசு வரைக்கும் ஓட்டக்கூடிய வண்டி. இது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஹேண்ட் ஆக்சைடு தான், கையில் திருவினா ஓடும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லப்பர் டயர் வந்துடும். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மெட்டல் பாடி தான். உள்ளே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மெட்டல் பாடி. டேங்க் கெப்பாசிட்டி வந்து 2 litre capacity, 50 cc engine வந்துடும். வித்து வந்து செல்ஃப் ஸ்டார்ட்டோட வந்துடும் இந்த மாடல், ஸ்போர்ட்ஸ் மாடலு. இது பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறுங்க 26,000 ஸ்டார்டிங் பெட்ரோல் பைக் நம்ம கடையில் மட்டும் தான் கொடுத்துருக்கோம். மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா இது வந்து 32,000 விற்றுட்டு இருக்க வண்டி. நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா 26,000 பெட்ரோல் பைக் மாடல் இருக்குது. அடுத்து பாருங்கள், பெட்ரோல் பைக் இல்லாமல் நம்மள்ட்ட பாருங்கள் பேட்டரி ஆப்ரேட்டரில் வந்து பைக்கு வந்து புதுசாக நம்ம லான்ச் பண்ணிக்கோங்க. இது வந்து டைரக்ட் ப்ரோ பைக். இது வந்து குழந்தைங்க வந்து சார்ஜ் போட்டு ஓட்டிக்கலாங்க. இதுவும் ஃபுல்லாக மெட்டல் பாடி தான், வித்து லப்பர் டயரோட வந்துடும். இது பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஏஜே பார்த்தீங்கன்னா 7 இயர்ஸ்லேருந்து 15 இயர்ஸ் வரைக்கும் ஓட்டலாம். இதோட வெயிட் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 100 kg வரைக்கும் தாங்கக்கூடிய வண்டி. இது பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லேயும் சரி மார்க்கெட்லேயும் சரி இன்ன வரைக்குமே 30,000 விற்றுட்ருக்காங்க. நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா வெறும் 28,000 கொடுத்துட்ருக்கோங்க. இந்த பேட்டரி பைக் வேணால் நீங்கள் வந்து என்னோட டீட்டெயில் எல்லாமே கொடுக்குறோம். Petrol bike, battery bike detail எல்லாமே கொடுக்குறோம். கால் பண்ணுங்கள். ஃபுல் டீட்டெயில் கூட நாங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா டீட்டெயிலாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண நாங்கள் ரெடியாக இருக்கோம். இது பாருங்கள், நாங்கள் வெறும் 28,000 கொடுத்துட்ருக்கோம். அடுத்து பாருங்கள், நல்லா அதிகமாக சேல் ஆகக்கூடிய டைரக்ட் ப்ரோ பைக் இருக்குது. அடுத்து பாருங்கள், இந்த டைரக்ட் ப்ரோ பைக் பார்த்தீங்கன்னா வண்டியோட வெயிட்டே பார்த்தீங்கன்னா ஒரு 45 கிலோலேருந்து 50 கிலோ வெயிட் வரும். ஏன்னா வண்டி ஹெவி பாடி. இதான் வந்து இருக்கிற ஹையஸ்ட் மாடலு. 9 இயர்ஸ் ஸ்டார்டிங்லேருந்து ஆரம்பித்து ஒரு 18 இயர்ஸ் வரைக்கும் ஓட்டக்கூடிய பைக்கு தான் இது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து full and full petrol option தான். குழந்தைங்க வந்து கீ ஆன் பண்ணிவிட்டு, இதுதான் on off button. Key on பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு வந்து வண்டி வந்து பெட்ரோல் வந்து மேலே ஏற்றிட்டு ரோப் வச்சு இழுத்தோன்னா வண்டி ஆன் ஆயிரும். நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பைக் இதோட சவுண்டை பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா வெயிட் கெப்பாசிட்டி நான் சொன்ன மாதிரி 100 kg வரைக்கும் ஓட்டக்கூடிய வண்டி. நான் பையனை கூட உட்கார வச்சு ஓட்டி காட்டுறேன் பாருங்கள். ஒரு 10 இயர்ஸ் பையன் இருக்கான் நம்ம கடையில். அந்த தம்பி ஓட்டாப்பில் பாருங்கள். தம்பிக்கு வா தம்பி பாருங்கள், 10 இயர்ஸ் ஆகுது. தம்பி ஓட்டி காட்டுவாப்பில் பாருங்கள். தம்பி ஓட்டுங்க. நான் சொன்ன மாதிரி வெயிட்டு வந்து பிரச்சனை இல்லைங்க. வண்டி வந்து குழந்தையோட ஏஜ் தான். ஒரு 9 இயர்ஸ் பேபியாக இருந்தால் தான் ஓட்ட முடியும். ஏன்னா கால் வந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கணும். அதனால் வந்து வெயிட் கெப்பாசிட்டி வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா வண்டியோட வெயிட்டு 45 kgன்னு சொன்னேன். இது நம்ம வந்து மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 34,000 கொடுத்துட்ருக்காங்க. நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா வெறும் 30,000 தான் கொடுத்துட்ருக்கோம். டைரக்ட் ப்ரோ பைக்குன்னு கேளுங்க, 30,000 எடுத்துகிட்டு போகலாங்க. குழந்தைகளுக்கான பைக் எல்லாமே பார்த்துட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கான கார் மாடல் காட்டுறேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிஃப்ட் பண்ணுறதுக்கு நல்ல பென்ஸ் மாடல் கார் நம்மள்ட்ட இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 1 to 4 years வரைக்கும் ஓட்டக்கூடிய கார். இது இல்லாமல் வித் ரிமோட்டை கொடுத்துரும். அது இல்லாமல் உங்களுக்கு வந்து குழந்தை செல்ஃபாகவும் ஓட்டிக்கலாம். ரெண்டு ஆப்ஷனுங்க. ரிமோட் பேரண்ட் கண்ட்ரோலும் இருக்குது. அது இல்லாமல் செல்ஃப் ஆப்ஷன் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெயிட் கெப்பாசிட்டி வந்து 30லேருந்து 35 வரைக்கும் தாங்கக்கூடிய வண்டி. பென்சில் பாருங்கள், ஒயிட் இருக்குது, நம்மள்ட்ட ரெட் இருக்குது. இந்த பார்த்தீங்கன்னா இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா 1 to 4 years வரைக்கும் ஓட்டக்கூடிய கார் தான். இது நம்ம கொடுக்கக்கூடிய கார் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் மார்க்கெட்டில் பாருங்கள் இது 7,500 வரைக்கும் சேல் ஆகிட்டு இருக்கு. நம்ம கடையில் பாருங்கள் வெறும் ஆஃபர் ப்ரைஸில் 6,000 ரூபாய் கொடுத்துருக்கோம். அதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் மோட்டர் டபுள் பேட்டரியில் வந்து டுக்காட்டி இருக்குது, ஃபெராரி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் மோட்டர் டபுள் பேட்டரினா வெயிட் வந்து ஒரு 40 kg வரைக்கும் தாங்கக்கூடிய வண்டி. இதுலேயுமே உங்களுக்கு ரிமோட் ஆப்ஷனோட வந்துடும். குழந்தைங்க செல்ஃபாக ஓட்டிக்கலாம், நீங்கள் பேரண்ட் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இது நம்ம கொடுக்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 6500 கொடுக்குறோங்க. டபுள் மோட்டர் டபுள் பேட்டரி வந்து ஒரு மோட்டர் எக்ஸ்ட்ரா கொடுத்துருவோம், ஒரு பேட்டரி எக்ஸ்ட்ரா கொடுத்துருவோம். 6500 டுக்காட்டி இருக்குது, ஃபெராரி இருக்குங்க. இது மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மார்க்கெட்டில் வந்து இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 8000 வரைக்கும் போயிட்டு இருக்கு. டபுள் மோட்டர் சொல்லி வித்துட்டு இருக்காங்க. நம்ம கடைக்கு வாங்க, வெறும் 6500 கொடுத்துட்ருக்கோம். அடுத்து பாருங்கள், நம்மளோட ஜீப் கலெக்ஷன் நிறையா இருக்குது. ஒன் பை ஒன்னாக காட்டுறேன், எக்ஸ்பிளைன். BMW இருக்குது, BMW ரெண்டு மாடல் கலெக்ஷன் இருக்குது, பென்ஸ் இருக்குது, தார் மாடல் இருக்குது, இது மாதிரி நிறைய கலெக்ஷன் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா எஸ்டி டைப் ஜீப். இது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு கேப் நல்லா இருக்கும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா டபுள் மோட்டர் டபுள் பேட்டரி உள்ள ஜீப் மாடல் இது. இதோட வெயிட் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 40 கிலோ வரைக்கும் தாங்கக்கூடிய வண்டி. இது பார்த்தீங்கன்னா 1 to 5 years வரைக்கும் ஓட்டலாங்க. இதாங்க நம்மள்ட்ட ஸ்டார்டிங் மாடல் ஜீப்பு BMW. இது பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய ரேட்டு வந்து மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 9000 வித்துட்டு இருக்காங்க. நம்ம கடைக்கு வாங்க, வெறும் 7000 தான் கொடுத்துட்ருக்கோம் BMW bike. BMW இப்போ லேட்டஸ்ட் BMW நம்மள்ட்ட இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லைட்டிங் ஆப்ஷனோட வந்துடும் உங்களுக்கு. இவங்க மியூசிக் பட்டன் ஆன் பண்ணுறோம். ஆன் பண்ணோன்னே ஃபுல்லாகவே உங்களுக்கு LED லைட்டோட வந்துடும். ஃப்ரண்ட்லேயும் லைட் வந்துடும், பேக்லேயும் லைட் வந்துடும் உங்களுக்கு. பாருங்கள், வண்டி ஸ்டார்ட் பண்ணுற சவுண்டே பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணுறப்ப அந்த லைட்டிங் LED light வந்து பேக்கு மோக்கொண்டு ஃப்ரண்ட்டு மோக்கொண்டு லைட் எரியும் உங்களுக்கு. இதுவுமே பார்த்தீங்கன்னா டபுள் மோட்டர் டபுள் பேட்டரி தான் இந்த BMW. இது வந்து லேட்டஸ்ட் BMW. இது பாருங்கள், ஆன்லைன்லேயும் சரி மற்ற கடையிலையும் சரி 9500 வரைக்கும் விற்றுட்டு இருக்காங்க. நம்ம கடைக்கு வாங்க, வெறும் 7500 கொடுத்துருக்கோம் ஆஃபர் ப்ரைஸில். நம்ம டபுள் மோட்டரில் ஜீப்பு பார்த்தோம். அடுத்து பாருங்கள், 4 மோட்டரில் ஜீப்பு நம்மள்ட்ட இருக்குது. 4 மோட்டர் எதனால் சொல்கிறோன்னா பேக்கில் 2 மோட்டர் வந்துடும், ஃப்ரண்ட்டில் 2 மோட்டர் வந்துடும். இந்த பென்ஸ் மாடல் பார்த்தீங்கன்னா இது அதே மாதிரி தான் சேம் தான் உங்களுக்கு. ஃபுல்லாக LED லைட்டோட வந்துடும் உங்களுக்கு. மியூசிக் பட்டன் ஆன் பண்ணாலே போதும், லைட்டிங் LED லைட்டோட வந்துடும். இது பார்த்தீங்கன்னா வெயிட் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிலோ வரைக்கும் தாங்கக்கூடிய நம்மள்ட்ட பென்ஸு தார் மாடல் 2 மாடல் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆன்லைனில் பாருங்கள், மார்க்கெட்டில் விசாரிங்க, நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிரு 10 ரூபா வரைக்கும் சேல் ஆகிட்டு இருக்கு. நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா வெறும் 8000 ரூபாய்க்கு 4 மோட்டர் ஆப்ஷனில் பென்ஸு தார் மாடல், இது இல்லாமல் 2-3 மாடல் கலெக்ஷன் இருக்குது. இதில் எல்லாம் கலர் ஆப்ஷன் கொடுத்துட்ருக்கோங்க. இப்போ பிளாக் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு ரெட்டுனா ரெட்டு கொடுத்துருவோம், ப்ளூனா ப்ளூ கொடுத்துருவோம். அதேமாதிரி தார்லேயும் வந்து ரெட்டு ப்ளூ பிளாக் இருக்குது. மொத்தம் 3 கலர் ஆப்ஷன் இருக்குது. மார்க்கெட்டு ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா இது வந்து 10,000 விற்றுட்டு இருக்க வேண்டி நம்ம கடையில் 4 மோட்டர் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா வெறும் 8000 கொடுத்துட்ருக்கோம். அடுத்து பாருங்கள், ஹையஸ்ட்டாக போயிட்டுருக்க ட்ரான்ஸ்ஃபார்ம் மாடல் ஜீப்புங்க. இதாங்க நம்ம கடையில் ஹையஸ்ட்டாக போயிட்டுருக்கு. இதில் ரிமோட்டுமே அட்வான்ஸாக வந்துடும். இது பார்த்தீங்கன்னா ஒரு வயசுலேருந்து ஒரு 7 வயசு வரைக்கும் ஓட்டக்கூடிய வண்டி. இதோட வெயிட் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 60 கிலோ வரைக்கும் தாங்கக்கூடிய வண்டி. இது பாருங்கள், இதுவுமே உங்களுக்கு 4 மோட்டர் ஆப்ஷன் தான். நான் காட்டுற எல்லா மாடலுமே 4 மோட்டர் ஆப்ஷன். இது இல்லாமல் கலர் ஆப்ஷனும் கொடுக்குறோம் நம்ம. இப்போ ரெட்டு பார்க்குறீங்க, ஒயிட் இருக்குது, எல்லோ இருக்குது, இது மாதிரி கலர் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 கலர்ஸ் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 11,000 ரூபாய்க்கு விற்றுட்ருக்காங்க. நம்ம கடைக்கு வாங்க, வெறும் 9,000 ரூபாய்க்கு எடுத்து போகலாம். ஆஃபர் ப்ரைஸில் வெறும் 9,000 கொடுத்துட்ருக்கோம். நம்மள்ட்ட வந்து பெரிய மாடலு பென்ஸ் மாடல் இருக்குது, அது இல்லாமல் BMW இருக்குது. இது இல்லாமல் நிறைய மாடல் இருக்குது, போகோ ஃபோர்டு அது மாதிரி நிறைய மாடல் இருக்குது. இது பெரிய மாடல் ஜீப் பார்த்தீங்கன்னா 2 குழந்தை கூட உட்காந்துக்கலாம். சின்ன பிள்ளைங்க இருந்தால் 2 குழந்தை உட்காந்து ஓட்டக்கூடிய வண்டி தான். இது பார்த்தீங்கன்னா ஒரு 60 கிலோ வரைக்கும் வெயிட் கெப்பாசிட்டி தாங்கக்கூடிய வண்டி. இது வந்து 2 வயசுலேருந்து 8 வயசு வரைக்கும் ஓட்டலாம் இந்த 2 மாடலுமே. இது பார்த்தீங்கன்னா மார்க்கெட்லேயும் சரி ஆன்லைன்லேயும் சரி 12,000 ரூபா வரைக்கும் விற்றுட்ருக்காங்க. நம்ம கடைக்கு வாங்க, வெறும் 9,500 ரூபாய்க்கு நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். இந்த பென்ஸு சரி, இந்த BMW சரி, போக மாடல், இது மாதிரி கலெக்ஷன் நிறையா இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ரெட்டு ப்ளூ இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ரெட்டு ப்ளூ பிளாக் மொத்தம் 3 கலர் ஆப்ஷன் கொடுத்துட்ருக்கோம். அடுத்து பாருங்க, நம்ம கடையில் இப்போ நியூவாக வந்திருக்க டொயோட்டா மாடல் வந்திருக்கு. அது இல்லாமல் போலீஸ் மாடல் ஒரு 2 மாடல் வந்திருக்கு. டொயோட்டா மாடல் பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபுல்லாகவே உங்களுக்கு அட்வான்ஸ் மாடலு. இதில் வந்து பட்டன் ஆப்ஷன் வராது.
ஃபுல்லாகவே மியூசிக் பட்டன் எல்லாமே உங்களுக்கு LED லைட்டோட வந்துடும். அது இல்லாமல் உங்களுக்கு வித் ரிமோட் எல்லா வண்டியிலுமே நாங்கள் ரிமோட் ஆப்ஷன் தான் கொடுத்துட்ருக்கோம். ஜீப் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸ்டார்டிங் மாடல்லேருந்து எண்டு மாடல் வரைக்கும் வித் ரிமோட் ஆப்ஷனோட கொடுத்துருக்கோம். சில மாடலில் பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் ரிமோட்டு கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா 4 மோட்டர் வண்டி தான். இது நம்ம கொடுக்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா இது 9500 கொடுக்குறோன்னா இது கொஞ்சம் அட்வான்ஸ் மாடல், எல்லாமே பட்டன் எல்லாமே டிஜிட்டலில் வந்துடும். இந்த ரெண்டு மாடல் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா 2 to 8 years வரைக்கும் ஓட்டக்கூடிய வண்டி வந்து ஆன்லைன்லேயும் மார்க்கெட்லையும் செக் பண்ணி பாருங்கள், 12,500 வரைக்கும் விற்றுருக்காங்க. நம்ம கடைக்கு வாங்க, வெறும் 10,000 ரூபாய்க்கு இந்த ரெண்டு மாடல் கொடுத்துட்ருக்கோம். இது இல்லாமல் நம்ம பெரிய குழந்தைகளுக்கு பெரிய ஜீப்பு வச்சுருக்கோம். அந்த கலெக்ஷன் காட்டுறேன் பாருங்கள். ஜாம்போ ஜீப்புலேருந்து ஆரம்பித்து அம்மர் ஜீப்பு, அது இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் மாடல் ஜீப்பு, அது மாதிரி கலெக்ஷன் நிறையா இருக்குது. ஒன் பை ஒன்னாக காட்டுறேன் பாருங்கள். பெரிய குழந்தைங்களுக்கான பெரிய ஜீப்புங்க இது. இது பார்த்தீங்கன்னா ரெண்டு குழந்தை கூட தாராளமாக உட்காந்து ஓட்டலாங்க. அது மாதிரி தாங்க பர்த்து கெப்பாசிட்டி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 மோட்டர், இதோட வெயிட் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 80 kg வரைக்கும் தாங்கக்கூடிய வண்டி. இது இல்லாமல் உங்களுக்கு வந்து வித் ரிமோட் வந்து உங்களுக்கு அட்வான்ஸ் மாடல் சொல்லியிருந்தேன். பாருங்கள், ஜஸ்ட் ரிமோட்டை பாருங்கள். இதிலே பார்த்தீங்கன்னா குழந்தை உட்காந்தா மட்டும் போதுங்க, பேரண்ட் வந்து ரிமோட்லேயே எல்லாமே பண்ணிக்கலாம். இது வந்து எப்படின்னா லைட் ஆன் பண்ணுறது, ஸ்பீட் கண்ட்ரோலு, ஸ்டாப் கண்ட்ரோலு, ஸ்வாகு, அது இல்லாமல் வண்டி மூவ்மெண்ட்டு எல்லாமே இதிலே வந்துடும். இதில் கலர் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நம்ம க்ரீன் வச்சிருக்கோம். அது இல்லாமல் எல்லோ இருக்குது, ரெட் இருக்குது, 3 கலர் ஆப்ஷன் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 2 to 8 years வரைக்கும் தாராளமாக ஓட்டக்கூடிய வண்டி. இது பார்த்தீங்கன்னா மார்க்கெட்லேயும் சரி ஆன்லைன்லேயும் நல்லா செக் பண்ணி கூட பார்த்து நம்மள்ட்ட வாங்க. இது வந்து 15,000 வரைக்கும் விற்றுட்டு இருக்காங்க. நம்ம கடையில் ஆஃபர் ப்ரைஸில் வெறும் 12,000 தான் கொடுத்துட்ருக்கோம். அது இல்லாமல் கலர் ஆப்ஷனோட கொடுத்துட்ருக்கோம். அது இல்லாமல் மார்க்கெட்டில் அதிகமாக சேல் ஆகக்கூடிய 2188 மாடலுங்க. இது பாருங்கள், மாடல் பார்க்கவே அட்டகாசமாக இருக்கும். இதில் பாருங்கள், கலர் ஆப்ஷன் நிறையா வச்சுருக்கோம் 2188. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ரெட் இருக்குது, ஒயிட் இருக்குது, அது இல்லாமல் ப்ளூ இருக்குது, க்ரீன் வித் கிரே இருக்குது, அது மாதிரி க்ரீன் வித் ரெட் இருக்குது. இது மாதிரி 5-6 கலர் ஆப்ஷன் இருக்குது. இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அட்வான்ஸ் ரிமோட்டு தாங்க. இந்த ரிமோட்டை காட்டுறேன் பாருங்கள். நம்ம சில வண்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரிமோட் ஏன் அட்வான்ஸாக வச்சுருக்கோம்னா, குழந்தை வந்து சில டைம் வந்து ஃபாஸ்ட்டாக மூவ்மெண்ட் பண்ணாலும் நீங்கள் வந்து பேரண்ட் கண்ட்ரோல் வந்து உட்காந்த இடத்துல நீங்கள் பண்ணிக்கலாம். அது மாதிரி தான் ஆப்ஷன் கொடுத்துட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா 2 வயசுலேருந்து 10 வயசு வரைக்கும் ஓட்டலாங்க. இதோட வெயிட் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 60லேருந்து ஒரு 80 kg வரைக்கும் தாங்கக்கூடியது. எல்லாமே வந்து உங்களுக்கு 4 மோட்டர் ஆப்ஷன் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லேயும் சரி மார்க்கெட்லையும் சரி 17,000 ரூபாய்க்கு இன்றைக்கி மார்க்கெட்டில் சேல் ஆகிட்டு இருக்கு. கடைகளை பார்த்தீங்கன்னா 15லேருந்து 16 ரூபா வரைக்கும் விற்றுட்ருக்காங்க. நம்ம கடைக்கு வாங்க, நான் உங்கள் கொடுக்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 12,500 ரூபாய் கொடுக்குறோம். இவ்வளோ பெரிய மாடல் பாருங்கள், ஃபுல்லாக LED லைட்டோட வெறும் 12,500 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்ருக்கோம். அம்மர் ஜீப் இருக்குது, ஃபுல்லாகவே டயரில் பாருங்கள், உங்களுக்கு ஃபுல்லாக LED லைட்டோட வந்துடும். ஃப்ரண்ட் லைட்டுமே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பார்த்தா இந்த லைட் இல்லாமல் உங்களுக்கு வந்து பட்டன் ஆப்ஷனுமே அட்வான்ஸாக கொடுத்துட்ருக்கோம். வண்டி எல்லாமே ரிமோட் ஆப்ஷனோட வருது, அட்வான்ஸ் மியூசிக் பட்டனோட வந்துடும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா 2 to 8 years வரைக்கும் தான் ஓட்ட முடியும். ஆனால் வண்டியோட லுக்கு பாருங்கள், அம்மர் பார்க்கவே அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெயிட் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா இதுவுமே வந்து ஒரு 80 கிலோ வரைக்கும் தாங்கக்கூடிய வண்டி. இது நம்ம கொடுக்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி மக்களே. ஆன்லைனில் செக் பண்ணிவிட்டு நம்மள்ட்ட வாங்க. இப்போ மார்க்கெட்டில் அதிகமாக சேல் ஆகிட்டு கூட தார் மாடல் ஜீப் இருக்குது. நம்ம பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு தார் மாடல் வச்சிருக்கோம். இப்போ கூட தார் ராக்ஸ் லான்ச் ஆச்சு. அதே மாதிரி தாங்க நம்ம கடையில் பாருங்கள், தார் ராக்ஸ் ஜீப் இவ்வளோ பெரிய ஜீப் இருக்குது. இல்லை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெட்டு, ப்ளூ, பிளாக் மொத்தம் 3 கலர் ஆப்ஷன் கொடுத்துட்ருக்கோங்க. 2 குழந்தை இல்லைங்க, 3 குழந்தை கூட உட்காரலாம். ஏன்னா அவ்வளோ பெரிய பர்த் கெப்பாசிட்டி உள்ள வண்டி தான் இது. இது பார்த்தீங்கன்னா 2 வயசுலேருந்து 10 வயசு வரைக்கும் ஓட்டலாம்.
இது பார்த்தீங்கன்னா ஒரு 80 கிலோ வரைக்கும் தாங்கக்கூடிய தார் ராக்ஸ் இது. இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மார்க்கெட்லேயும் சரி ஆன்லைன்லையும் சரி 18,000 வரைக்கும் கொடுத்துட்ருக்காங்க. நம்ம கடைக்கு வாங்க, வெறும் 14,500 ரூபாய்க்கு தான் இந்த மாடல் கொடுத்துட்ருக்கோம். இதில் கலர் ஆப்ஷனோட கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா பர்த் ஆப்ஷன் கொஞ்சம் கூடயே இருக்கும். பெரிய குழந்தைங்களுக்கான பெரிய ஜீப்ஸ் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 2 வயசுலேருந்து 12 வயசு வரைக்கும் ஓட்டலாங்க. இது பார்த்தீங்கன்னா 100 kg வரைக்கும் தாங்கக்கூடியதுங்க. இப்போ நானே ஏறி உட்காந்தாலும் வண்டி நல்லா பிக்கப் நல்லா இருக்கும். ஏன்னா இது 4 மோட்டர் ஆப்ஷனு. வண்டியோட பர்த்துமே பார்த்தீங்கன்னா 2 குழந்தை உட்கார மாதிரி பெரிய பர்த்து. ப்ளஸ் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்டெப்னி டயரும் கொடுத்துருவோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம வந்து ஆன்லைன்லையும் சரி மார்க்கெட்லையும் சரி 26,000 ரூபாய்க்கு வித்துட்ருக்காங்க. இந்த மாடலும் சரி, இவ்வளோ பெரிய அம்மர் ஜீப் மாடலு. நம்ம சின்ன அம்மர் பார்த்தோம், அதிலே 2 to 12 வயசு வரைக்கும் ஓட்டக்கூடிய பெரிய அம்மர் ஜீப்புங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிலோ வரைக்கும் தாங்கக்கூடிய வெயிட் கெப்பாசிட்டி தாங்க. எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா அதில் பார்த்தீங்கன்னா எல்லோ காமிச்சிருக்கோம். அது இல்லாமல் ஒயிட் இருக்குது, ப்ளூ இருக்குது. இதில் பாருங்கள் ஒரு 5 கலர் ஆப்ஷன் கொடுத்துட்ருக்கோம். இந்த பெரிய அம்மரில் பாருங்கள், கிரே இருக்குது, ரெட் இருக்குது, ப்ளூ இருக்குது, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒயிட் இருக்குது, பிளாக் இருக்குது. மொத்தம் 5 கலர் ஆப்ஷன் கொடுத்து பார்த்தீங்கன்னா வெறும் 18,000 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்ருக்கோம். ரெண்டு மாடலுமே சேம் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோங்க. அடுத்து பாருங்க, நம்ம கடையில் பெரிய பிக்கஸ்ட் ஜீப் இருக்குது நம்மள்ட்ட. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2 குழந்தை இல்லைங்க, 3 குழந்தை கூட உட்காரலாங்க. அவ்வளோ பெரிய ஜீப்புங்க. வண்டியோட வெயிட்டே பார்த்தீங்கன்னா 40லேருந்து 45 கிலோ வெயிட் வரைக்கும் தாங்கக்கூடியது. இது பார்த்தீங்கன்னா 2 பேர் சேர்ந்து ஹேண்டில் பண்ண முடியும். ஏன்னா அவ்வளோ வெயிட்டுங்க வண்டி. இது பாருங்கள், உங்களுக்கு ஃபுல்லாக ஸ்டேரிங் பாருங்கள், லெஃப்ட் சைடு வந்துடும். இங்கே ஒரு குழந்தை உட்காந்தாங்கன்னா இங்கிட்ட ஒரு குழந்தை உட்காந்து பிடிச்சிக்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா டபுள் சீட்டட் வண்டி. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெயிட் கெப்பாசிட்டி வந்து 100லேருந்து 120 kg வரைக்கும் தாங்கக்கூடிய வண்டி தான். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா 4 மோட்டர் ஆப்ஷன் தாங்க. இதெல்லாம் ஜாம்போ வண்டிங்க. இது ஃபுல்லாக உங்களுக்கு LED light தான் வந்துடும். இப்போ பாருங்கள், வண்டி ஜஸ்ட் ஆன் பண்ணுறேன். ஆன் பண்ணி பாருங்கள், பொறுமையாக பாருங்கள். அது அப்படியே ஃபுல்லாக ஃப்ரண்ட்லேருந்து ஆரம்பித்து பேக் வரைக்கும் LED light on ஆயிருங்க. அது இல்லாமல் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக எஸ்யூ டைப்புங்க. பெரிய பெரிய காரில் பார்த்துருப்போம், பெரிய பெரிய டொயோட்டா கார் அது மாதிரி பார்த்துருப்போம். அது மாதிரி இதில் பாருங்கள், ஃபுல்லாக எஸ்யூ டைப்பு டிஜிட்டலில் வந்துருங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்கக்கூடிய குழந்தை உட்காரக்கூடிய வெயிட் கெப்பாசிட்டியாக இருக்கணும், நல்லா வச்சு ஓட்டக்கூடிய பவர் கெப்பாசிட்டியாக இருக்கணும், நல்லா ஹெவியான வண்டிங்க. இதாங்க நம்ம கடையில் ஹையஸ்ட் மாடல். இது ஆன்லைனில் பாருங்கள், 29,000 இன்ன வரைக்கும் மார்க்கெட்டில் போயிட்டுருக்கு. கடைங்களை வந்து 27லேருந்து 28 ரூபா வரைக்கும் விற்றுட்ருக்காங்க. நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸில் வெறும் 20,000 கொடுக்குறோம். அது இல்லாமல் கலர் ஆப்ஷன் கொடுக்குறோங்க. ரெட்டு காமிச்சிருக்கோம், அது இல்லாமல் கிரே இருக்குது, ப்ளூ இருக்குது, மொத்தம் 3 கலர் இருக்குங்க. இவ்வளோ பெரிய ஜீப்பு பார்த்தீங்கன்னா வெறும் 20,000 கொடுத்துட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா நம்ம பைக்கு, கார், ஜீப் எல்லாமே பார்த்தோம். இது மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து நீங்கள் நேரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வெளியூர் வந்தீங்கன்னா பார்சல் சர்வீஸ் உண்டு. டிரான்ஸ்போர்ட்டில் வந்து ஏகேஆர், அதிமீனா அது மாதிரி எல்லா இடத்துலையும் பார்சல் சர்வீஸில் புக் பண்ணி விட்ருவோம். நீங்கள் உங்களுக்கு தமிழ்நாடு வந்தீங்கன்னா ஒரு நாள் 2 நாள் வந்துடும். அதே வெளியூர் பெங்களூர் அது மாதிரி கர்நாடகா அது மாதிரி இருந்தீங்கன்னா, கேரளா வந்தீங்கன்னா 2 டேஸ் ஆகும். அது இல்லாமல் வெளிநாட்டு கஸ்டமர் எல்லாமே நம்ம சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன். உங்கள் ஆதரவு ரொம்ப எங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்குது. ஏன்னா நாங்கள் திருச்சி ஏர்போர்ட் கிட்ட பக்கத்தில் இருக்கனால நேரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிறீங்க, அங்கேருந்து ஆர்டர் போடுறீங்க. ஆர்டர் போகிறப்ப நீங்கள் சொல்கிற ஊருக்கு வந்து நான் கிளியராக அனுப்பிட்டுருக்கோம். அந்த கஸ்டமரோட ஃபீட்பேக் நல்லாவே இருக்குது எங்களுக்கு. அது மாதிரி நீங்கள் வெளிநாட்டு கஸ்டமரோட சப்போர்ட் வந்து எங்களுக்கு முழுமையாக கொடுத்துட்ருக்கீங்க, ரொம்ப நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ புதுசாக ஒன்று என்ன பண்ணியிருக்கோம்னா பஜாஜ் இஎம்ஐங்க, அது இல்லாமல் கிரெடிட் கார்டு இஎம்ஐ. இப்போ கஸ்டமர் வந்து சிலவங்க வந்து பைசா கொடுத்து வாங்க முடியாட்டி கூட நம்ம இஎம்ஐ ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். பஜாஜ் கார்டு இருந்தால் போதுங்க.
ஆல்ரெடி வந்து அதில் ஆப்பில் வந்து நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி நம்ம கடையில் பார்கோட் இருக்குது, வந்து நேரில் வந்து நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி பார்கோடில் பண்ணிக்கலாம். இல்லை வர முடியாத பட்சத்துக்கு ஃபோனில் கூட நீங்கள் வந்து நம்ம பார்கோட் ஸ்கேனர் அனுப்பிடுவோம். அதில் இஎம்ஐ ஆப்ஷன் ஒன்று நம்ம நீங்களே செலக்ட் பண்ணிக்கலாம். ஒரு 3 மந்த்லேருந்து ஆரம்பித்து 9 மந்த் வரைக்கும் இஎம்ஐ ஆப்ஷன் இருக்குது. அது நீங்களே கன்வெர்ட் பண்ணி போட்டுக்கலாம். அது இல்லாமல் இங்கே கடைக்கு வந்தீங்கன்னா நேரடியாக வந்தீங்கன்னா கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணி மிஷின் மூலியமாக நீங்கள் இஎம்ஐ ஆப்ஷன் போட்டுக்கலாம். அதுக்கு மட்டும் 2% சார்ஜ் வரும், மற்ற எதுக்குமே சார்ஜ் வராது. நீங்கள் வாங்க, நேரில் வாங்க. இல்லைங்க, கடைக்கு நம்ம கொடுக்குற ரேட்டை வந்து கஸ்டமர் கொடுத்துட்ருக்கோம். வாங்க, ஆதரவு கொடுங்க. நம்ம கடை பார்த்தீங்கன்னா கிட்ஸ் வேர்ல்டுங்க. ரொம்ப நன்றிங்க. Thank you.